First line நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி அலுவலகம் காலியாக போகுது அப்படின்றதான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் என்னடா இது திடீர்னு எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா அண்ணாமலை யாத்திரை போனார், வச்சார், கட்சியில் இத்தனை பேரை சேர்த்தாங்க, பழைய எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் கூட்டு போய் டெல்லியில் சேர்த்தாங்க. இப்படி கட்சி பரபரப்பாக வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் அது முடிந்து விட்டது. இந்த தேர்தலுக்கு முன்னாடியே கடையை மூடிட்டாங்க அப்படின்னு சொல்கிறீங்களேன்றாங்க. இதுக்கான டீட்டெயிலான காரணத்தை நம்ம பார்க்க போகிறோம். பாரதிய ஜனதா கட்சி எப்படி, ஏதாவது அண்ணாமலைனால தான் அந்த கட்சி பரபரப்பாக பேசப்பட்டதுன்னு ஒரு பக்கம் அவர்கள் சொல்லி கொண்டாலும், அண்ணாமலைனாலே அந்த கட்சி வந்து குலுக்கி போயிடுச்சு அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். அதான் என்ன நடக்க போகுது, எம்பி எலெக்ஷனில் பெருந்தலைகள் யாருமே போட்டி போட போகிறதில்ல அப்படின்ற ஒரு தகவல் வந்திருக்கு. நம்ம டீட்டெயிலாக அதை பற்றி பார்க்கலாம். அதாவது பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் குறுகிய காலத்திலேயே ஒரு தேர்தலில் போட்டி போட முடியாத அளவுக்கு போகுது அப்படின்னா அதுக்கு என்ன காரணம் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நேற்று ஒரு செய்தி போட்டிருந்தோம். அதாவது என்னென்னா, மோடிஜி வந்து டெல்லியில் நடந்த பொதுக்குழு கூட்டத்தில் எப்படி பேசினார், நான் என்று பேசி கொண்டிருந்தவர் நாம் என்று பேச துவங்கி இருக்கிறார். அங்கே உள்ள மூத்த கட்சிக்காரவங்கெல்லாம், மூத்த தலைவர்கள் எல்லாமே அவருக்கு எப்படி ஒரு கிளியை ஏற்படுத்தினாங்கன்னு நம்ம பார்த்தோம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சியில் மோடி கூட தமிழ்நாட்டில் தான் போட்டி போட போகிறாரு அப்படின்னு சொல்லி நம்ம போட்டிருந்தோம். அதாவது ராமேஸ்வரத்தில், அதாவது குறிப்பாக ராமநாதபுரம் தொகுதியில் மோடி போட்டி போட போகிறாரு அப்படின்ற அளவுக்கு ஒரு பில்டப்பை கொடுத்து மிகப்பெரிய ஒரு பிளானை போட்டு கட்சியை உடைப்பதற்காகவும், அதாவது பிற கட்சிகளை, ஜாதி கட்சிகளை உள்ளே சேர்த்துக்கிட்டு அந்த ராமநாதபுரம் தொகுதியில் யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு பிரித்து அந்த ஜாதிக்காரர்களை உள்ளே இழுத்து, ஒரு பக்கம் தினகரன், இன்னொரு பக்கம் ஜான் பாண்டியன், இன்னொரு பக்கம் கிருஷ்ணசாமி, சரியா, இன்னொரு பக்கம் வந்து நம்ம வின் டிவி ஓனர் தேவநாதன், இவங்களெல்லாம் இழுத்து, அதாவது கோனார் ஓட்டு அங்கே அதிகமாக இருக்கிறது, அதாவது என்ன பட்டியல் இனத்து மக்கள் ஓட்டு, அதுக்கப்புறம் தேவர் இனத்து மக்கள் ஓட்டு, இது எல்லா ஓட்டுமே ஈக்குவலாக இருக்க மாதிரி முஸ்லீம் ஓட்டு எல்லாமே இருக்குது. இது முஸ்லீமை தவிர மித்த எல்லாத்தையும் உள்ளே இழுத்து போட்டு ஜி அங்கே நிற்க வைக்கலான்ற ரேஞ்சுக்கு அண்ணாமலை போய் டெல்லியில் பில்டப் கொடுத்து அவங்களும் நம்பிட்டேன் மாதிரி இருந்துச்சு. ஜிஏ நிற்கிறாரு அப்படிங்கும்போது தென் சென்னையில் ஏற்கனவே இல கணேசன் போன தேர்தலுக்கு முந்தின தேர்தலுக்கு முந்தின தேர்தலில் கிட்டத்தட்ட 1 லட்சத்திற்கு மேற்பட்ட வாக்குகளை வாங்கியிருக்கிறதுனால அவ்வளோ ஆதரவு நமக்கு இருக்கா அப்படின்ற ஒரு மாய பிம்பத்தை உருவாக்கியதை தொடர்ந்து நிர்மலா சீதாராமனை தென் சென்னையில் போட்டி போட வைக்கணும்னு பிளான் பண்ணாங்க. நிர்மலா சீதாராமன் பார்த்தீங்கன்னா போன மாதத்தில் ஃபுல்லாக இங்கே தான் சுற்றிட்டு இருந்தாங்க, பார்த்துருப்பீங்க. திருச்சியில் மாநாடு, இப்போ கோயம்புத்தூரில் இப்போ கூட்டம், அப்படி இந்த ஒரு படத்தில் கவுண்டமணி சொன்ன மாதிரி இங்கேயே தான் சுற்றிட்டு இருந்தாங்க. அங்கே போய் தட்டில் காசு போடுன்றது, மழை வெள்ளத்தை பார்க்குறதுக்கு 3 நாள் கழித்து மழை வெள்ளம்லாம் வட்டினதுக்கப்புறம் வந்து தட்டில் காசை போட்டுனது, இப்படி இந்த அம்மா வந்து இங்கேயே சுற்றிக்கிட்டு இருந்தது நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது காரணம் என்னென்னா, தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட அவரை போய் ரீச் பண்ணுறாங்களாம். யார்? நிர்மலா சீதாராமன். நிர்மலா சீதாராமன் என்ன தான் ரீச் பண்ணாலும் என்ன தான் பேசினாலும் மண்ணில் படுத்து புரண்டா கூட மக்கள் வந்து ரசிக்க மாட்டார்கள். நிர்மலா சீதாராமனை பிடித்தவர்கள் அப்படின்னா விரல் விட்டு கூட எண்ணிடலாம். அந்த அளவுக்கு அவரை இனியெல்லாம் பூஸ்ட் பண்ணி ஒரு இமேஜாக கொண்டு வர முடியாது அப்படின்றது உண்மை. எல்லாருக்குமே தெரியும், உங்களுக்கு எல்லாருமே தெரியும். கோயம்புத்தூரில் போய் கூட்ட விட்டாங்க. இப்படி பல்வேறு வேலைகளை பார்த்துட்டு இருந்தாங்க. முருகனை வந்து ஊட்டியில் நிறுத்தணும் ராஜாக்கு எதிராக அப்படின்லாம் பிளான் பண்ணி பயங்கரமாக ராஜாவை தோற்கடித்தே ஆக வேண்டும்னு ராஜா வந்து இந்த முறை வேறு தொகுதியில் நிற்கிறதா இருந்த ராஜா என்ன சொல்லிட்டாருன்னா, ஓப்பனாகவே டிக்ளேர் பண்ண மாதிரி, இல்லை ஊட்டியில் நான் போட்டி போடுறேன் முருகனை எதிர்த்து வந்து அப்படின்னு சொல்லிட்டார். ராஜாவுக்கு அங்கே என்ன செல்வாக்கு இருக்குது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இப்படி முருகன், நிர்மலா சீதாராமன், ஏன் ஜெய்சங்கரை கூட பிளான் பண்ணாங்க. மோடிஜியே தமிழ்நாட்டில் போட்டி போடுவாருன்ற மாதிரி பிளான் பண்ணாங்க. அண்ணாமலையை கூட எம்பிக்கு நில்லுங்க, நின்றுட்டு அதுக்கப்புறம் ஸ்டேட் எலெக்ஷன் வரும்போது அண்ணாமலை வந்து அதை ரிசைன் பண்ணிட்டு எம்எல்ஏ தேர்தல் நின்று ஜெயிச்சு சிஎம் ஆயிடுவார் அப்படின்ற ரேஞ்சுக்கெல்லாம் பில்டப் கொடுத்தாங்க. ஓவர் பில்டப்னா உலக பில்டப் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யாத்திரைன்ற பேரில் போய் அங்கே கூடுது இங்கே கூடுது, தமிழ்நாட்டில் ஒரு பெரிய புரட்சியே வந்துருச்சு அப்படின்ற ரேஞ்சுக்கெல்லாம் பில்டப் கொடுத்த பாஜக வந்து இப்போ கடையை மூடி விட்டு ஓடக்கூடிய நிலைமையில், வடிவேல் சொல்லாப்புல, கடையை மூடிட்டு அவன் ஓடினானா அவன் நமக்கு அடிமை, கடையை மூடிட்டு நம்மளை துரத்துனானா நம்ம அவனுக்கு அடிமைன்ற கதையில் தான் அண்ணாமலை கதை போயிட்டு இருந்துச்சு. இப்போ அண்ணாமலையை கடையை மூடிட்டு தலையில் துண்டை போட்டு ஓடக்கூடிய நிலைமைக்கு வந்துச்சு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. அதுதான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோடி மீடியாவோட சர்வே. கோடி மீடியாவை வச்சு என்ன பண்ணாங்கன்னா, நாடு முழுவதும் சில ஏஜென்சிகளை வைத்து ஒரு சர்வே போட்டாங்க. சமீபத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு வாரத்துக்கு முன்னாடி. என்னென்னா, அகில இந்திய அளவில் 400 இடங்களை பாஜக கூட்டணி கட்சி பிடிக்கும், பாரதிய ஜனதா கட்சி 320 இடங்களை பிடிக்கும்னு சொல்லி கோடி மீடியாலெல்லாம் போட்டு பெரிய பில்டப் கொடுத்து பூஸ்டப் கொடுத்தாங்க. மீண்டும் பாஜக தான் ஜெயிக்க போகுதுன்னு. ஆனால் அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோடி பார்லிமெண்ட்டில் பேசினதை அப்படியே கோடி மீடியாக்கள் வந்து சர்வேன்ற பேரில் வெளியிட்டான். ஆனால் உண்மையிலே கோடி மீடியா பண்ண சர்வேயை கொண்டு போய் மோடிகிட்ட கொடுத்துருக்காங்க, பிஜேபியில் கொடுத்துருக்காங்க, ஆர்எஸ்எஸ்ல கொடுத்தா அவர்கள் ஆடி போய் விட்டார்கள். ஏனென்றால் ராமர் கோயில் திறப்புக்கு பிறகு யூபியில் முழுசாக 80 சீட்டுக்கு 80 அடிச்சிடலாம், 72 சீட்டு போன டைம் ஜெயித்தோம் அப்படின்றத பாஜகவுக்கு 20 சீட்டுக்கு மேலே பிடுங்கிட்டு போக போகுது அப்படின்ற ஒரு தகவலும், தென்னாட்டில் டோட்டலாக அவுட்டு, தமிழ்நாட்டில் ஒரு இடம் கூட வர முடியாது அவர்கள், அதிமுக ஒரு இடம் கூட வர முடியாதுன்னு சொல்லி அந்த சர்வே அவர்கள் காசு கொடுத்து செட்டப் பண்ண சர்வே சொல்லுது. கேரளாவில் நீங்கள் நுழையவே முடியாது அப்படின்றத சொன்ன உடனே அதை வந்து பார்த்துட்டு டோட்டலாக ஆஃப் ஆகிட்டாங்க அங்கே. இப்போ வந்து என்னென்னா, அண்ணாமலை எதை செஞ்சாலும் அதுக்கு வந்து இது இல்லை. நேற்று முன்தினம் நீங்கள் டிவியில் பார்த்தவங்க பார்த்துருப்பீங்க, தேசிய பொதுக்குழு கூட்டத்தில் அண்ணாமலையை கொண்டு போய் தரையில் உட்கார விட்டாங்க. சீட்டு கூட கொடுக்கல. தமிழ்நாட்டிலேருந்து போன சிலருக்கு சீட்டு கூட கொடுக்காம முன்னாடி இப்போ இந்த இதுலலாம் பழைய டூரிங் டாக்கிஸ்லாம் படம் பார்ப்பாங்களா, மண்ணில் உட்காந்து, அந்த ரேஞ்சுக்கு அண்ணாமலையை யாருமே மதிக்கவே இல்லை. காரணம் என்னென்னா, தமிழ்நாட்டினால மத்திய பாஜகவுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்ற தகவல் உளவுத்துறை தகவல்லேருந்து எல்லாமே மோடிக்கு போயிடுச்சு, போன அமித்ஷாக்கு போயிடுச்சு. என்னதான் புரட்டி போட்டாலும் ஒன்றுமே நடக்காது அப்படின்னு ஏற்கனவே தெரிஞ்சவங்க என்ன பண்ணிட்டாங்க, முருகனை ஜம்ப் அடித்து மத்திய பிரதேச மாநிலத்தை எம்பி ஆக்கி விட்டாங்க. ஏற்கனவே நிர்மலா சீதாராமன் எம்பியாக இருக்கணும், அந்த அம்மா அப்படியே ஒதுங்கிருச்சு. அப்போ 2 பேரும் போட்டி போடல. அப்போ மீதி உள்ளவர்களும் பாரதிய ஜனதா கட்சியில் தோக்க போகிற இடத்துல போய் எதுக்கு மண்ணை கவ போகிறோம், இதுக்கு போய் 2 கோடி 3 கோடி கை காசு செலவு பண்ணுவானே அப்படின்ற மாதிரியான தலைவர்கள் நம்ம அவமானப்படுவோன்றக்கா யாருமே போட்டியிட தயாராக இல்லை என்ற தகவல் நேற்று வந்த தகவல். ஸோ அப்போ என்ன ஆயிடுச்சு, அண்ணாமலையும் வந்து அண்ணாமலை எப்படி நிற்க முடியும், கேவலமாக தோக்கணும், அசிங்கமாயிரும், கழுவி கழுவி ஊற்றுவாங்களா, அதை பற்றி அவர் கவலைப்பட மாட்டாருன்னா கூட வெளியே கொஞ்ச நாளைக்கு தலை காட்ட முடியாதனால அண்ணாமலை எனக்கு வேறு பணிகள் இருக்குது, அதனால் எம்பி தேர்தலில் போட்டி இல்லைன்றாப்புல. இப்படி வந்து அவர்கள் தலைவர்கள் என்று சொல்லிக்கொள்ளக்கூடியவர்களை யாருமே தமிழ்நாட்டில் போட்டி போட முடியாதுன்னு சொன்னதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னா இப்போது ஆள் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது சாக போகிறவன், செத்து போனவன், பாதி செத்தவன், இவனெல்லாம் பிடிச்சி இவர்கள் தான் முன்னாள் இவராக இருந்தார், முன்னாள் அவராக இருந்தார் அப்படின்னு சொல்லி தூக்கி என்ன பண்ண போகிறாங்கன்னா, அதையும் தொழிலதிபர்கள் இருப்பாங்க சில பேர் ஆர்வ கோளாறு, அதாவது எலெக்ஷனில் நிற்கணும், நம்மளும் எம்பி ஆயிடலான்னு அப்படி ஆசைப்படுபவர்களுக்கு சீட்டை கொடுத்து விட்டு கொஞ்சம் செலவு பண்ணி அப்படியே தெருவில் விட்டுறணும். ஏன்னா பாஜக ஒன்றத்துக்கும் செல்ஃப் எடுக்காதுன்றது அவர்களுடைய சர்வேலையும் தெரிஞ்சு போச்சு, கிரவுண்ட்லேயும் தெரிஞ்சு போனோடனே இப்போ யாத்திரையை முடித்து வைக்க கூட இந்த தகவல் கிடைச்ச உடனே மோடி வருவதற்கு தயங்குகிறார். 21ஆம் தேதி வருவார்னாங்க, 24ஆம் தேதி வருவார்னாங்க, மோடி வரமாட்டார் அப்படின்னே தெரியுது. இப்போ கடைசியில் 27ஆம் தேதி பல்லடத்துக்கு மோடி வரார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து என்ன அப்படின்னா மோடி வந்து வருவதற்கு தயாராகவே இல்லை போய் சொல்லியிருக்காங்க இங்கேருந்த கட்சிக்காரவங்களாம். அப்போ மோடி அவர் தரப்புலேருந்து வந்த தகவல் என்ன இருக்குது அப்படின்னா, உங்களால் எந்த பிரயோஜனமுமே எங்களுக்கு கிடையாது, பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் ஜெயிக்க போகிறதே கிடையாது, அப்புறம் அங்கே வந்து நான் என்னையா பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி அந்த நேரத்தில் இந்த கவுபெல்ட்டுன்ற 4-5 மாநிலங்களுக்கு நான் போனால் கூட என்னத்தையாவது பேசி வடை சுட்டு ஏதாவது வாக்குகளை வாங்கலாம், இல்லை அந்த நேரத்துக்கு உட்காந்து இந்த மிஷினை பார்த்து இது என்ன பண்ணலான்னு பார்க்கலாம், இந்த நேரத்தை வீணாக்கிட்டு நான் தமிழ்நாட்டுக்கு எதுக்கு வரணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விரக்தியான மனநிலையில் நட்டாவை மட்டும்தான் அனுப்பி வைப்பார் போல் தெரிகிறது பல்லடத்துக்கு. இனி தமிழ்நாட்டு பக்கம் அப்படி இப்போ இது இல்லை அப்படின்னா மோடி பிரச்சாரத்துக்கு கூட வரமாட்டார் அப்படின்றது தான் டெல்லியிலேருந்து வரக்கூடிய தகவலாக இருக்குது. ஏன்னா இந்த மத்தியில் நம்ம ஆட்சியை பிடிச்சா மட்டும்தான் நம்ம பல்வேறு ஏஜென்சிகளை வைத்து எதிர்கட்சிகளை மிரட்ட முடியும், எதிர்கட்சிகளை நசுக்க முடியும். ஆனால் மத்தியில் நம்ம ஆட்சிக்கு வர்றதுக்கே தமிழ்நாடு உதவாது, தமிழ்நாடு பாஜக உதவாதுன்னா அப்படி ஒரு மண்ணாங்கட்டி நமக்கு தேவையில்லை. அடுத்து சட்டசபை தேர்தலில் நீ எலெக்ஷன் நின்னான்னா எதிர்கட்சியாக வந்தான்னா அது அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். இப்போதைக்கு இவர்கள் தயவு தேவையில்லை. எனவே இவர்கள் தமிழ்நாடு பாஜக பற்றி அவர்கள் கவலையே பட போகிறதில்ல, தூக்கி எறிஞ்சிட்டாங்க. இனி கடையை மூடிவிட்டு அண்ணாமலை ஓட வேண்டியதான்ற ஒரு நிலைமையில் இருக்குது. இப்போ அதுதான் டெல்லியில் போய் பொதுக்குழு செயற்குழு எல்லாம் பங்கேற்று அப்படி இப்படின்னு அஸ்கா போட்டு ஜி வரணும் ஜி ரொம்ப கேவலமாயிரும் அப்படின்ற ரேஞ்சுக்கு பேசினா கூட பாரதிய ஜனதா கட்சி சுத்தமாக பல இப்போ 40 இடத்துல நின்றுதுன்னா மேக்ஸிமம் கூட்டணி கட்சின்னு தள்ளி விட்டுருவாங்க. தள்ளி விட்டால் பாரதிய ஜனதா கட்சி பாதிக்கு மேற்பட்ட இடங்களில் டெபாசிட் கூட வாங்குறது கஷ்டம் அப்படின்றது தான் இப்போ பாரதிய ஜனதா கட்சியோட நிலைமை. எனவே தமிழ்நாட்டில் கூட்டி கழுவி கமுத்தி மூடிட்டாங்க பிஜேபி அப்படின்னு சொல்லலாம். அண்ணாமலையே கடையை மூடிட்டு ஓடிட்டார் அப்படின்னு சொல்லலாம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி வடிவேல் காமெடி மாதிரி கடையை அடைத்து விட்டு ஓடினால் நமக்கு அவன் அடிமை என்கிற மாதிரி அண்ணாமலை கடையை மூடி விட்டு தலையில் துண்டை போட்டு ஓடக்கூடிய ஒரு நிலை வந்து விட்டது. எனவே தமிழ்நாட்டில் வரக்கூடிய எலெக்ஷனில் பாஜக டோட்டலாக காலி அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அடுத்து வந்து ஆந்திராவில் மிகப்பெரிய அலை வீசுகிறது காங்கிரஸுக்கு ஆதரவாக. அதை பற்றி தான் நம்ம அடுத்த வீடியோவில் பேச போகிறோம். அதாவது வீடியோ சாட்சியோடு பேச போகிறோம். தெலுங்கானாவை போல் ஆந்திராலையும் காங்கிரஸ் மெல்ல வளர்ந்து வருகிறது, மிகப்பெரிய ஒரு இடத்தை பிடிக்கப் போகிறது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.